இனிப்புன்னு பேர் வச்சுக்கிட்டு இனிமை போக்குற இனிப்பு வியாதி போக்க இனிதா வழி ஒன்று சொன்ன இன்பமா கேளு. கருக்கல்ல முழிச்சு காலக்கடனை முடிச்சு கருத்தா உட்கார்ந்து கனிவா இருகை விரல்களை விரிச்சு விரிச்சு மடக்கு சாமி நிமிஷம் ஒன்று. பின்ன சாமி இலகுவான இடதுகை விரல்களை விரிச்சு வச்சுக்க, வாட்டமான வலதுகை கட்டை விரல் ஆள்காட்டி விரலால விரிச்சு வச்ச இடதுகை சுண்டி விரல் நுனியில அழுத்தி அழுத்தி விடு சாமி வினாடி முப்பது தோராயமா. அது பின்ன சாமி பக்கவாட்டுலையும் அழுத்தி அழுத்தி விடு சாமி அன்பா சாமி. அது பின்ன அடுத்தடுத்த விரலும் அது போலவே செய்யு சாமி. அது பின்ன வலதுகை விரல்களையும் விரிச்சு வச்சுக்க, இடதுகை கட்டை விரல் ஆள்காட்டி விரலால முன் சொன்னது போல அழுத்தி அழுத்தி விடு சாமி. எல்லாம் முடிஞ்ச பின்ன எடுப்பா ரெண்டு போனி தண்ணி அருந்திக்க, மண்டலம் ஒன்று தொடரு. இனிப்பு வியாதி சலிப்பா மறையும் ஒன்ன விட்டு. வழக்கமான மருந்தை தொடர்ந்தாலும் சாமி இணக்கமா இதையும் செய்யேன் சாமி. செலவில்லை சுகந்தானே சாமி.